நீதிமன்றத்தில் ஒரு வழக்குக்கு நீங்கள் டிஜிட்டல் ஆதாரமாக கொடுக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கிறீங்க நீதிமன்றத்தில். அந்த எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ் உண்மைத்தன்மையை நிரூபிக்கிறதுக்காக certificate காப்பியை வந்து நீதிமன்றத்தில் நம்ம சமர்ப்பிக்கணும். அப்போது IA Act, Indian Evidence Act section 65A and 65B மூலயமாக நம்ம வந்து அந்த பர்டிகுலர் certificate சமர்ப்பிப்போம். இந்த certificate எதற்காக சமர்ப்பிக்கிறோன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் யார் கண்ட்ரோலில் இருக்கோ அந்த அத்தாரிட்டி வந்து இது வந்து உண்மையான ரெக்கார்ட் செய்யப்பட்ட அந்த பர்டிகுலர் டிவைஸில் இருந்து அந்த அவங்க ஆத்தரைஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு certificate, உண்மையான பதிவேடுன்னு சொல்லி அந்த பர்டிகுலர் பர்சன் சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க. ஒருவேளை உங்களோட ஓன் டிவைஸாக இருந்ததுன்னா அந்த ஒரிஜினல் டிவைஸே வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு மொபைலில் ஒரு விஷயத்தை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க, எவிடன்ஸை அந்த மொபைலை வந்து நம்ம நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும். ஒருவேளை வந்து ஆத்தரைஸ்டு பர்சன் அந்த எவிடன்ஸுக்கு சர்டிஃபைட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லாத போது, இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸை நீதிமன்றத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கணும்னு சொன்னால் எந்த நிலையில் வந்து சமர்ப்பிக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த கொஷினை வந்து கேட்குறீங்க. ஸோ இதற்கு வந்து ஒரு வழக்கை வந்து எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். இந்த வழக்கை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 65B நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ் ஒரு certificate காப்பி வேணும்னு நான் சொல்லியிருந்தேன். பட் இந்த வழக்கில் அந்த எவிடன்ஸ் எந்த அளவுக்கு முதன்மையாக தேவைப்படுது, இதுக்கு அடிஷ்னலாக என்னென்ன எவிடன்ஸ் இருக்குது, எத்தனை விதமான எலக்ட்ரானிக்ஸ் ஆதாரங்கள் இருக்குது, ஸோ அந்த உண்மைத்தன்மையை நிரூபிக்கிறதுக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கா, ஸோ அப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த மல்டிபிள் எவிடன்ஸாக இருக்கா, வெவ்வேறு விதமான டிவைசஸ் இருக்கா. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த சாட்சிகளை வழக்கின் எந்த நிலையிலும் வந்து கொடுக்க முடியுமா? ஏன்னா வந்து சில எவிடன்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்கணும், இல்லை ஒரு வழக்கோட கோணங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போதோ இல்லை இல்லாத போதோ நீங்கள் அதை நிரூபிக்கிறதுக்காக உங்களுக்கு சடனாக ஒரு ஆதாரம் கிடச்சிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் சமர்ப்பிக்க போகிறீங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்கிட்ட வந்து வழக்கோட எண்டு ஃபைனலில் வந்து நம்ம வரப்போகிறோம், இப்போ வந்து ஒரு ஆதாரம் கிடச்சிருக்கு, நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கலாமா? ஸோ இது வந்து சமர்ப்பிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு வழக்கை சொல்கிறேன். நம்ம பார்க்க போகிற இந்த வழக்கை வந்து பார்த்திங்கன்னா 2008 பெங்களூரில் வந்து ஒரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் போது ஒரு பெண் வந்து இறக்குறாங்க, நிறைய நபர்கள் வந்து காயமடைகிறாங்க. இதில் வந்து யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருப்பா, அந்த நேரங்களில் அந்த குண்டுவெடிப்பில் என்ன சேதாரமாச்சு, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் போலீஸ் தரப்புலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸ், அங்கே இருக்க சிசிடிவி கேமரா, அண்ட் then வந்து நபர்கள் எடுக்கக்கூடிய கேமரா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அண்ட் then வந்து இதற்கு சம்மந்தப்பட்டவங்க அவங்க எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸாக வச்சிருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது வந்து hard disk and then floppy, CD drive, pen டிரைவில் copy பண்ண டேட்டா, அண்ட் then மொபைலில் கேப்சர் பண்ண டேட்டா, இது மாதிரி பல விதமான டேட்டாக்களை வந்து அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. பட் இதற்கு வந்து 65B அப்படின்னு சொல்லக்கூடிய certificate காப்பி வந்து ரெடி பண்ணலை. இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, விசாரணை நீதிமன்றத்தை இது எல்லாமே சமர்ப்பிக்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் வந்து இந்த 65B வந்து மஸ்ட்டுன்னு சொல்லி அங்கே இந்த ஆதாரங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து அடுத்து உயர்நீதிமன்றத்துக்கு வருது. ஸோ உயர்நீதிமன்றத்துலேயும் இந்த 65B இருந்தால் தான் இந்த சாட்சிகளே வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம்னு சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து மேலும் வந்து உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை கொண்டு வராங்க. அப்போது வந்து அங்கே நீதிபதி அவர்கள் விசாரிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆதாரம் முதன்மையான ஆதாரமாக இருக்கும் பொழுது ஒரு எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸை வச்சு தான் அந்த வழக்கே வந்து நிரூபிக்க போகிறோம். அதே மாதிரி அந்த வழக்கு வந்து ஒரு சென்சேஷனல் வழக்காக இருக்கலாம். அப்படி இல்லை அந்த வழக்குக்கு இந்த நீங்கள் கொண்டு வர அந்த எவிடன்ஸ் தான் ஒரு முதன்மையான எவிடன்ஸாகவே இருக்க போகுது. அப்போ அந்த எவிடன்ஸ் வந்து ஒரு எவிடன்ஸாக இல்லாமல் மல்டிபிள் எவிடன்ஸாக இருக்குது. வெவ்வேறு விதமான எலக்ட்ரானிக்ஸ் எவிடன்ஸை கொண்டு வரீங்க. ஏன்னா ஒரு நபர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பொய்யாக வந்து அந்த எவிடன்ஸை கிரியேட் பண்ணுறாருன்னு சொன்னால் மல்டிபிள் டிவைஸில் வெவ்வேறு விதமான ஃபார்மட்டில் அண்ட் then அதே சம்பவம் அதே டைமில் நிறைய விதமான ஆட்களில் கேப்சர் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ரியலிஸ்டிக்காக ஒரு விஷயம் நடக்க முடியாதுன்றத நமக்கே வந்து அது ஒரு விஷயங்கள் வந்து தெரியும். ஸோ அப்போ நீதிமன்றத்தில் எப்படி பார்க்குறாங்கன்னா, இவங்க கொண்டு வந்த போலீஸ் கொண்டு வந்த மல்டிபிள் எவிடன்ஸ் ஒரே நேரத்தில் வெவ்வேறு விதமான விஷயங்களை வந்து கேப்சர் பண்ணக்கூட ஒரிஜினல் ஆதாரமாக கொண்டு வரப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 65B வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் என்ன விஷயம்னா, இது வந்து ஒரு முதன்மையான ஆதாரம். அப்போ கீழமை நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த பர்டிகுலர் கேஸுக்கு விசாரணை நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க இந்த கேஸை, அதே மாதிரி ஹைகோர்ட்டும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்க ரிஜெக்ட் பண்ணது தவறு. மேலும் இந்த எவிடன்ஸை வந்து நாங்கள் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணுறோம்னு சொல்லி இந்த கேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த 65B evidence வந்து கிட்டத்தட்ட அந்த வழக்கோட முடிவில் சுப்ரீம் கோர்ட்டில் தான் அவங்க எடுத்து போய் சமர்ப்பிக்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த நேரத்தில் சமர்ப்பிக்கலாம்னு கேட்டால், கண்டிப்பாக நீங்கள் வழக்குக்கு எவிடன்ஸ் கொடுக்க வேண்டிய நாட்களுக்குள்ளே உங்ககிட்ட அந்த எவிடன்ஸ் இருந்தால் தாராளமாக சமர்ப்பிக்கலாம். ஒருவேளை வந்து புதுசாக ஒரு எவிடன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கு, பிஃபோர் the judgement உங்களால் சமர்ப்பிக்க முடியும்னா அதை சமர்ப்பிக்கலாம். ஒருவேளை 65Bo இதுக்கான certificate உங்களால் ப்ரொவைட் பண்ண முடியாதுன்னு சொன்னால் ஜட்ஜுக்கிட்ட நீங்கள் வந்து கேட்கலாம். ஏன்னா வந்து இந்த வழக்குக்கு இதுதான் முதன்மையான ஆதாரமாக இருக்குது. அந்த ஆதாரத்தை ஃபோரன்சிக்கில் நீங்கள் காமிச்சு அதை வந்து நிரூபிக்க முடியும்னு சொன்னால் இதை ஒரு ஆப்ஷனாக நம்ம அதை வந்து கொண்டு போகலாம். ஸோ இதன் மூலயமாக உங்களுக்கு ஃபேவர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.